ஏற்பாடு தம்பி இது இங்க வருது. இந்த பேத்தியை தான் நீ உரிச்சு தலையெல்லாம் எடுத்து காய போடுறது. என்னம்மா நாங்க பின்னேரத்தை கடத்தொழிலுக்கு போவோம் பேசாமல்.
யோசிக்கிறேன்.
என்னம்மா கள்ள விலையில் போகாதோ? தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, பூனேரி பள்ளிக்கூடான இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு கொஞ்சம் ஃபேமஸான கடற்கரை பூனேரிலேயே. அப்போ இங்கே தான் வந்துட்டாக்கி மீன்கள் ஒரு நூறு நூற்றி ஐம்பது போட் கடலுக்கு போயிட்டான் எல்லாம் வருமாம். அதை தான் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது முதல்ல சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ நாங்கள் பள்ளிக்கூடா கடற்கரை கிட்ட வந்துட்டோம் கடலுக்கு போகிறதுக்கு. கொக்கோ பாருங்க, ஒரு ஆள் காலங்கத்தாலே மீன் பிடிக்க வந்துட்டார். ஏ தம்பி, ஆ இறங்கி போ. உங்க உண்ட வாழை காணையில. என்னென்ன மீன் இன்றைக்கு என்ன முட்டது? சல்லி என்றது என்ன மீன்? எது என்ன சல்லி? அது திரளி என்று சொல்றது. இது ஒண்ணு சல்லி.
பெருசுகள் வாக்குறோம் அங்கே போவோம். இந்த நண்டு வாக்குறோம் அந்த போவோம்.
அப்ப எத்தனை மணி நீங்க போனீங்க கடலுக்கு? ஆ
அப்போ பிடிக்க மாட்டோம். கண் முழிக்க மனுஷன் அதை போட்டு பொழுது போக்குறது.
ஆ இதுவே அட்டை பண்ணைக்கு இரவு காவலுக்கு போறதெல்லாம் அப்ப. ஆனா இந்த விலை போட்டுட்டு போறவேல் அவ போட்டு வரைக்கு எடுத்துக்கொண்டு வர்றதான். அதெல்லாம் இந்த மீன்களை ரெண்டா ஏழரைக்கு தானா சந்தைக்கு மீ- மீன்கள் வரும். இப்போ போட்டால் வந்து ஒன்று இருக்கு கரைக்கு. இந்த அண்ணா நண்டு விலைக்கு போனவரா? எத்தனை மணிக்கு போனீங்கள்?
காலையில் அஞ்சரை.
விடிய தான் போறீங்கள். விலை இரவு கொண்டே படுக்கிறீங்களோ விடிய தான் படுக்கிறீங்களோ?
படுக்கிறது இன்றைக்கு பின்னேரம்
இப்போ
ஒரு நைட் ஃபுல்லாக கடல்ல இருக்கும் போல. பின்னேரம் போய் வைப்போம். அடுத்த நாள் காலையில இழுக்குற எடுத்துட்டு வர.
எடுத்துட்டு வந்தீங்க. எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு போவீங்க இங்கேருந்து?
இதுல இருந்து கடைசி அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போகும்.
அஞ்சு கிலோமீட்டர் போவீங்க.
ஓ ஓ ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் தான். என்னம்மா இன்றைக்கு நண்டு எம்பிட்டதோ?
இன்றைக்கு நண்டு இல்லை பெருசா, குறைவு.
மண்ணா காசுக்கு வருமே.
மண்ணெண்ணெய் காசு, ஓ மண்ணெண்ணெய் காசுக்கு வரும்.
என்ன இல்லைங்க நண்டு கிலோவா போகுதோ இல்லாட்டி கூறலோ?
கம்பெனிலாம் கொடுக்குறது கிலோ
ஆ ஆ எல்லா டைமும் எடுத்துக்கொண்டு இருப்பேன் ஓமனில.
நண்டுகள்லையும். ஓ எல்லாரையும் எடுப்பாங்க. நண்டுகள்லையும் மூன்று தரமான நண்டுகள் இருக்கு.
ஆ
ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற மாதிரி அதை பிரித்து தான் எடுப்பாங்க.
அப்படி பிரிச்சு இது இல்லை.
ஓ இது ஸ்டார் பீஸ்.
ஓ
இது எடுத்து விட்டுருவோம். இது இதுகளை விட்டாலே போயிடும் அது.
உயிரோட நிக்குது.
ஓ
ஸ்டார் ஃபிஷ்.
ஓ இது கடைசியெல்லாம் எடுக்கலாம்.
ம் இது உயிரோட துடிக்குது.
அப்படி ஒரு எங்கேயா ரோடு கடல் விழுந்துட்டேன்.
ஆ ஆம மூரின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது எடுக்கிறது இல்லை, இது கடல்லே வீசிடுவோம்.
கடலை வீசுவதோ?
ஓ நாங்கள்
விடிய அன்றைக்கு மூன்றரைக்கு நானும் வித்யானந்தன் மழும்பி வந்தாங்க. ஆனால் வந்ததுக்கு பெரிய யோசனை இல்லை, ஏழரை தானே போட் பேர் அவளுக்கிடும் கிடைக்கி. இதை பற்றி என்ன நீர் ஃபீல் பண்றீங்க?
நான் கொஞ்ச நேரம் நி நித்திரை கொண்டிருப்பேன். ஆனால் பரவாயில்ல, புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே எங்களுக்கும். காலங்காலத்தால் பீச்சுக்கு பீச் ஒரு கடற்கரை, மீன்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. மீன்கள் நண்டுகள் எல்லாம் நிறைய இந்த முறை வந்திருக்கு. ஆனால் அண்ணா சொன்னவர் வளமையாக அதை விட கொஞ்சம் குறைவு.
குறை வந்து வித்யானந்தன் இங்க ஆளை பார்த்ததோ? டேய் டேய் எனக்கு நாய பிடிக்காதுடா டேய், அங்கே விடா டேய். அடே நீ என்ன தொடராத, அங்க போய் மீனை மண்டி சாப்பிடு போடா. டேய் போடா. ஒன்றும் இல்லை. எவ்வளவு போட்டு நிக்குது பாத்தியோ? கட்டுமரங்களை காணே. கட்டுமரம் இருக்குமோ?
நேரம் என்ன இருக்குது?
ஏழு மணி சரியா? என்ன நண்டோ?
காந்தண்டானா இந்த அந்த ஊரா இதெல்லாம் கூடப்படும். இதுக்குன்னு சொல்லியிருந்தா அந்த களங்கட்டி இந்த வெள்ளம் வரைய எல்லாத்துக்காக தான் கூடப்படும். அதுக்கு தான் அதுக்கு தான் கூடப்படும்.
கலங்கட்டிக்கு கூட்டுக்கு தான் கலர்கள் இப்போ எல்லாரும் எல்லாருக்குமே பார்க்க வேண்டாம். கலர்கள் எல்லாம் கூட பட்டிருக்கு இந்த முறை.
இது இது இந்த கரையை வைக்கிறதுக்காக அப்படி தூர ஓடு இல்லை, இந்த இந்த கரையால் வச்சது தான் இந்த கருதப்பட்டிருக்கு.
ஆ கரையால வச்சா ஏன் தூர போயில காத்தோ?
ஓ, காத்தண்டு இல்லை, இப்போ உழைப்பு குறைவு. இன்றைக்கு மீன் சரியான குறைவு.
என்ன விலைக்கு கலர் எடுக்கணும்? கிலோவோ இல்லை கூரை இல்லையோ?
கிலோ கணக்கு தான் போடுவாங்க. முந்நூறுரூவா அப்படி போகலாம்.
இது ஒரு ஆக்கன்
ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய்க்குள்ள போகும்.
கிலோ கிலோலாம் அங்கே நடந்து போடுறதோ இல்லை?
ம். ஓ, கிலோ கிலோ கணக்கு தான் கூறுவாங்க. ஒரு கிலோ இவ்வளவு ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவா அப்படின்னு கூறுவாங்க. நான் உடனே கொட்டினா அவங்க கூறுவான்.
இது என்ன மீன் அறியுறீங்க?
அது அந்த கருவாச்சல்லின்னு சொல்கிறேன், அதை எடுக்கிறதில்ல.
ஆ ஒருத்தர் எடுக்க மாட்டேன்.
குளத்து மீன்.
ஆ தண்ணியிலோட வந்து வந்து
ஓ, அந்த மழை தண்ணீரோட அந்த ஓடையால வந்து வாரு.
என்ன போட் புதுசு போல?
ஓ, ரெண்டு மாதம் இருக்கும்.
எவ்வளோ இப்போ இந்த போட் போகுது? இப்படி
இது இப்போ கொண்டு வந்து ஜாட்டிலேருந்து அடிச்சு இறக்கணும்னு சொன்னால் அஞ்சு லட்சம் ரூபா முடியும்.
போட்டுக்கு மட்டும் இன்ஜின் நாற்பது ஓகே.
ம். அஞ்சு நாற்பது வருஷம். இன்ஜின் இன்ஜினுக்கு ஒன்பது ஒன்பதரை
இன்ஜின் எவ்வளோ? என்ன யமாண்டே சுசுகி இல்லையா?
ஜமாரை.
ஓ ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு லிட்டர் மண்ணெண்ணைக்கு எவ்வளோ தூரம் போவோம்? கூடின தூரம்
ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய்க்கு எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்.
ஒன்றரை கிலோமீட்டர்.
ம், ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் போகும்.
இந்த இன்ஜின் சின்ன இன்ஜின் இல்லைண்டா
இது கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான், கொஞ்சம் குறைய பிடிக்கும். அதாவது ஒரு கிலோ ஒரு கிலோமீட்டர்
அதில் கூட விடுமா?
எண்ணெய் ஒரே அளவு தான் பிடிக்கும். இது ஓடி கொடுத்துரும், ஓட்டத்தால் வேகமாக ஓடி கொடுத்துரும்.
ஆ ஓட்டத்தான் ஸ்பீடாக கூட.
அதுக்காக தூரம் போயிடும்.
அவன் மீன் மட்டும் தான் வைக்கிறீங்க, நண்டில் அதெல்லாம் வைக்கிற இல்லையோ?
எல்லாத்துக்கும் போகிறாங்க. இன்றைக்கு மீன் தான் போகிறது போனது.
மேய்ச்ச மாதிரி படையிலையா? அப்போ
ஓ,
இங்கே இந்த சூர மீன் தான் வர்ற இல்லையோ?
சூர மீன் ஜல வார என்ன பெருங்கடல்ல தானே இது.
ஆ இது எப்படியா பண்ணையோட தொடர்பு தானே?
ம்.
யாழ்ப்பாணம் பண்ணையோட தொடர்பு கடல் தானே இது?
ஓ ஓ, இந்த கரையால் போக போகிறோம்.
சரி என்ன நன்றி உங்களோட வேலை டைம் எடுத்து எங்களுக்கு கதைச்சதுக்கு.
ம்.
இங்க வா இங்க வா. நான் இப்ப இதுல வர இதுல ஒரு ஆள் நிக்கிற பெரும்பான்மை ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடு ஒன்று எடுத்து போட்டேன், கடை தொழில் செய்து காட்டின வீடண்டே. அவரும் இங்க வந்து மீன் எடுத்து கொண்டு விற்கிறவர். என்ன ஆனந்தன், எப்படி இருக்கிறீங்க?
ஓ, அப்படியே தான் பள்ளிக்கூடம் அங்கேருந்து வந்து இப்போ பள்ளிக்கூடாவில் கொஞ்சம் மீன் எடுத்து வந்து கடைகளுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. வவுனியாவுக்கு, புத்தளத்துக்கு.
ஆ இங்க மலிவே.
கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. வாகன காசு என்னாயிரம் வரும். அதை எல்லாத்தையும் கொடுத்தா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வரும்.
என்ன செய்யற, அப்படித்தான் இருந்த வானத்துல தான் பாரு ஆயிரம் பீஸ்.
அங்கேருந்து வானத்தை பிடிக்கணும் வரீங்களோ?
நானும் மகனும் தான் பாரது.
என்ன என்ன மீன் கூட கிடைக்கிறது?
ஓ இங்கே பாறையில் விளக்குட்டி நல்ல மீன் வாங்கலாம்.
என்ன மீன் கூட எடுக்கிற நீங்க?
திருவள்ளியில் கொஞ்சம் கொஞ்சம் சரி, அங்கே யாழ்ப்பாணத்தை விட இங்கே கொஞ்சம் விலை குறைவு.
விலை ஒரு இங்கே இறால்கூடு இல்லையாமா?
ம் ம் இறால்குடி இல்லை, இறால்குடி நாங்கள் கீரை சங்குப்பட்டி,
ஓ, இறால்கூடு இல்லையா? நானுமா தான் கேட்டேன். நான் இறால்கூடு இல்லையா?
கீரை சங்குப்பட்டிக்கு தான் நாங்கள் போவோம். அங்கே போனோம்னா எட்டு மணி தான் இங்கே கூறுவாங்க.
ஏழரை ஆகுமெண்டா ஏழரை ஆச்சு எத்தனை மணி ஆகும்?
எட்டு மணியால் எட்டரைக்குள்ளேண்டாக்க ஒரு மணி நேரத்துக்குள்ள நாங்கள் அவனுக்கு போகணும். ஒன்பது மணி போனால் தான் நாங்கள் கொஞ்சம் அந்த இடத்த மீனை காசாக்கலாம்.
சரி சரி சரி, நானும் இப்படி போய் அங்கே பார்க்குறேன்.
சரிங்க சரிங்க வா.
அண்ணையை பார்த்துருப்பீங்க, அந்த போட்டின ஏழு கோடி வீடு அண்ணையோட வீடு தான். வணக்கம்,
வணக்கம் ராஜன்.
என்ன பேர்? என்ன இன்றைக்கு நண்டு வேலைக்கு போனீங்க?
ஓ நண்டு விலை
என்னம்மா நண்டு பட்டதோ?
சும்மா எனக்கு தெரியாத குறவு தான் நண்டுகள்.
ஆ
அடம்பு அடம்பு.
கொண்டு எறிஞ்சிட்டு பின்னத்தில் திருப்பி வீட்டை வந்து திருப்பி திருப்பி போய் விலை பிடிக்கும்.
ஓ
காற்று தானே
ஆ என்னம்மா கள்ள விலையில் போகாதோ?
களவும் போகும். அது சீர்காலம் போகும்.
ஆ, நல்லா படுற நேரங்கள்ல.
சீர்காலம் இருக்குல்ல, இப்படி சீர் காற்று நிற்கிறேனே களவு போகாது.
ஓ ஓ
சீர்காலம் களவு எடுத்துருவாங்க. ஜிபிஎஸ் எல்லாம் பழக்கிறது.
ஆ
ஜிபிஎஸ் சீர்காலம்னா தாண்டி விடலாம்.
ஓ
ஜிபிஎஸ் எல்லாம் பழக்கிறது. தொடியெல்லாம் போடல களவு எடுக்கிறாங்க. ஜிபிஎஸ் எல்லாம் போடல.
ஆ, இதில் என்னென்னு பார்க்குறது?
இதில் நம்பர் அடிச்சு போட்டு காவியை விட்டுட்டு நம்பர் அடிக்கிறது.
ஓ ஓ
இப்போ கொடி போட்டால் உயரமாக இல்லை காட்டும், விலையை போய் பிடிச்சிடுவாங்க.
ஓ ஓ
நான் ஒரு காவி என்று போடுவோம்.
ஓ
கணக்கான காவி என்று போட்டுட்டு போட்டுட்டு நம்பர் அடிச்சுட்டு வந்துடுவோம். அப்புறம் இதே நம்பர் கொம்பாஸில் ஓடி பிடிப்போம்.
ஆ
இப்படி போடுவோம். இந்த மண்முடி இறக்கி
ஓ
மண்முடி கட்டிக்கலாம்.
ஓ
மண்முடியை கட்டி இறக்குவோம். இறக்கிட்டு தண்ணி மட்டத்தோட விடுவோம். கொஞ்சம் தாண்டி தாண்டி நிற்கும் சாத தாண்ட கூடிய மாதிரி தான் போடுவோம்.
ஓ ஓ
போட்டு ஜிபிஎஸ் பிடிப்போம். அப்போ இது கனவாக்குள்ளையிலும் போடுவாங்க. கனவாக்குள்ளே கனவாக்குள்ளே போடுறால இப்போ இது கனவாக்குள்ளே விட்டு போயிடுவாங்க.
ஓ
பெரிய டயக்கெட்டாக போட்டோம்னா களை எடுத்துருவாங்க, விலையில ஏற்றிடுவாங்க.
ஆ ஆ இது என்ன மீன் பழுதா போயிட்டுதோ?
நீராக தான் இருக்கு.
கலர் வித்தியாசம் இருந்து அதான் கேட்டேன். என்னம்மா நாங்கள் பின்னேரத்தை கடத்தொழிலுக்கு போவோம் பேசாமல்.
யோசிக்கிறேன்.
பொன்னாளைக்கு போகணுமாடா பின்னேரம்.
என்ன யூடியூப்ல வருமானம் வருது இல்ல ப்ரோ?
ஓ அப்ப இதோட போனோமாட்டா வீட்டை கறிக்கு என்ன தான் வீட்டுக்காரன் தான் பேச மாட்டேன்.
அது அது சரி.
என்ன நினைக்கிற? பக்கத்துல எங்களுக்கும் கடல் இருக்கு. பொன்னால கடலுக்கு போனோமாட்டா தூண்டில் பண்ணிக்கணும் போனோமாட்டா போட்டு பிடிச்சிட்டு வீட்டு வந்து கொடுக்கல.
அட்லீஸ்ட் நெத்தல இருந்தாலும் பிடிக்கலாம்.
ஓ நெத்தலி வராது, பண்டிகிளி பிடிக்கல.
ஆ என்ன ப்ரோ?
இங்க பெரிய கரங்குள்ள தொழிலாளி வந்து கொண்டிருக்கணும். இப்போ இப்பதான் போட்டுகள் கரைக்கு வந்து கொண்டிருக்குது. கடல் பேத்த மீன்.
அஞ்சு மூணு இருபத்தி நாலு.
களங்கட்டி போட் களங்கட்டி போட்டுன்னு வந்துருக்குது. போய் பார்ப்போம் என்ன மீன் வந்திருக்குன்னு. மேகல் தெரியணும். கூறல் தொடங்கிட்டு
நானூறா நானூறு நானூத்தி பத்தா நானூத்தி பத்தா நானூத்தி இருபதா நானூத்தி இருபதா நானூத்தி முப்பதா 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 நானூத்தி நாற்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா
நானூற்றி ஐம்பது ரூபா இவ்வளோ மீன். இது கிலோ வந்து முந்நூறுரூவா ஏலத்தில் கேள்விப்படுது.
முன்னூத்தி ஐம்பதா முன்னூத்தி ஐம்பதா முன்னூத்தி அறுபதா முன்னூத்தி அறுபதா முன்னூத்தி எண்பதா
நானூறு தான்.
நானூறு நானூத்தி பத்தா நானூத்தி பத்தா நானூத்தி இருபதா நானூத்தி முப்பதா நானூத்தி முப்பதா நானூத்தி நாற்பது
நானூத்தி பத்து. இருபா இருபது நாப்பா
ஒட்டியும்
இருநூறு தான் கூறினே, இருநூறு தான் முடிஞ்சு. அப்படியே என்னங்க?
நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதாம் நானூத்தி ஐம்பதாம் நானூத்தி ஐம்பதாம் நானூத்தி ஐம்பதாம் நானூத்தி தொள்ளாயிரமா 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 ஆயிரமா ஆயிரத்தி ஐம்பதாம் ஆயிரத்தி ஆயிரத்தி நூறாம் ஆயிரத்தி நூறாம் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறாம் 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 ஆயிரத்தி பத்தாம் இருநூத்தி பத்தாம் இருநூத்தி பத்தாம் இருநூத்தி பத்தாம் இருநூத்தி பத்தாம் இருநூத்தி பத்தாம்.
ஐம்பது ஐம்பது நூறு நூறு நூத்தி ஐம்பது இருநூறு தான்.
இருநூறாம் ஐம்பதாம் எண்ணூறாம் எண்ணூறா தொள்ளாயிரமா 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 தொள்ளாயிரத்தி பத்தாம் தொள்ளாயிரத்தி பத்தாம் தொள்ளாயிரத்தி பத்தாம் தொள்ளாயிரத்தி இருபதாம் தொள்ளாயிரத்தி இருபதாம் தொள்ளாயிரத்தி இருபதாம்
ஐம்பது
நாற்பது.
தொள்ளாயிரத்தி
என்ன
தொள்ளாயிரத்தி இருபதாம் இருபதாம் தொள்ளாயிரத்தி இருபதாம்.
ஐம்பது போடு. ஐம்பதா?
அறுநூத்தி இருபதாம் அறுநூத்தி இருபதாம் அறுநூத்தி இருபதாம் அறுநூத்தி இருபதாம்
ஆக்களை பார்க்கணும் கிட்டி கிட்டி அப்பதான் கேக்குறது. யோசிச்சு பாட்டுங்க.
அறுநூத்தி இருபதாம் அறுநூத்தி இருபதாம் அறுநூத்தி முப்பதாம் அறுநூத்தி முப்பதாம் அறுநூத்தி ஐம்பதாம் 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 அறுநூத்தி எழுபதாம் அறுநூத்தி எழுபதாம் அறுநூத்தி எழுபதாம் அறுநூத்தி எழுபதாம் அறுநூத்தி
போடுங்க. ஐம்பது ஐம்பது.
அறுநூற்றி எழுபது அறுநூற்றி எழுபது பாருங்க அண்ணா ஃபைபரில் வச்சு மீன் கொண்டு வர்றார் ஏலம் போடுறதுக்கு.
எழுபதாம் அறுநூத்தி எழுபதாம்.
வீட்டுக்கு யாரும் மீன்றாண்டா போட்டுலேயே வந்து வேண்டி கொண்டு போடுறீங்கன்னா வீட்டு சமையலுக்கு போட்லேயே கேட்டால் போட்காரர் கொடுத்து விடுவீங்கன்னா.
நானூறாம் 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 நானூத்தி பத்தா நானூத்தி இருபதாம் ஆ நானூத்தி முப்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா நானூத்தி ஐம்பதா ஆ நானூத்தி அறுபதா நானூத்தி எழுபதா நானூத்தி எழுபதா நானூத்தி எழுபதா நானூத்தி எழுபதா நானூத்தி எழுபதாம் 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 நானூத்தி
அறுபது அறுபது அறுபது.
நானூற்றி எழுபது ரூபா ஒரு கிலோ மீன்.
இருநூத்தி ஐம்பதாம் இருநூத்தி ஐம்பதாம் முந்நூறாம் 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 முந்நூறு முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம் முந்நூத்தி பத்தாம்.
முந்நூற்றி பத்து ரூபா கிலோ.
இருநூறு இருநூறு இருநூறு.
ஐயா இருநூறு இருநூறு. இருநூறாம் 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 இருநூறாம்.
சரியான.
நானூறு ரூபா, நானூறு, நானூறு அப்படியே.
முன்னாடி பத்து ரூபா.
நானூறா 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 நானூறா
நானூத்தி எழுபது ரூபா ஒரு கிலோ மீன்.
நானூத்தி எழுபது.
அஞ்சூறு ரூபா. நூத்தி எழுபது ரூபா கிலோ. வியாபாரி எடுத்து கொண்டு போறாங்க. இவங்க இறாலை அப்படி கட்டி வச்சிருக்கணும்னு பாருங்க, கொண்டு போய் வியாபாரம் செய்யறதுக்கு. இந்த மீனுக்கு இவர் காவலா, இந்த மீனுகளுக்கு இவர் தான் காவலா நிக்கிறார். எப்படியால்? ம் நன்றி. கருவாடுகள் காய போட்டு கொண்டிருக்கிறோம். இது அந்த கோழி மீனு சொல்றேன்னு நினைக்கிறேன்.
என்ன கருவாடு தம்பி இது? ஆ, இது பேத்த மீன். எவ்வளோக்கா கிலோ இது? ஆயிரத்தி நூறுரூவா. இது ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் வேண்டுற இல்லையா, இந்த சைனாக்காரரெல்லாம் கூட வந்து வேண்டுறது. அது அந்த தம்பி சொன்னார். இப்ப இங்க வேறு இந்த பேத்தியை தான் நீ உரிச்சு தலையெல்லாம் எடுத்து காய போடுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
அதோட உங்களுக்கு யாருக்கும் ஹோல்சேலாக எடுக்கணும், இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே சரியான மலிவாக இருக்குது. யாழ்ப்பாணத்தை விட சரியான மலிவாக இருக்குது. பாறை மீன் எல்லாம் கிலோ முந்நூறுரூவாக்கெல்லாம் வருது. யாரும் உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சாக்கள் யாரும் இருந்தால் பள்ளிமுனையில பார்த்துட்டு வேண்டிக்கொள்ளுங்க. அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.